தாமரை விரியணும் தான் ஆசை. தாமரை விரியணும் அப்படிங்கிறது தான்.
நடிகை கீர்த்தி சுரேஷின் தாயாரும் முன்னாள் நடிகையுமான மேனகா அவர்கள் கேரளாவில் வாக்களிச்சதுக்கு அப்புறம் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தாமரை மலரணும் தான் ஆசை. அதாவது கடந்த 15 வருஷமாக கேரளாவை கம்யூனிஸ்ட் தான் ஆளுது. அதனால் கம்யூனிஸ்ட்டுக்கும் காங்கிரஸுக்கும் மாற்றா பாஜக கேரளாவை ஆளணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வாட்டி பாஜக கேரளாவில் போட்டியிட்டு டெபாசிட் கூட வாங்க முடியாத தோற்று போயிட்டாங்க. 10 தடவை கீழே விழுந்தவங்க 11வது தடவை எழுந்து நிற்க மாட்டாங்களா? இந்த தடவை கண்டிப்பாக பாஜக கேரளாவில் அனைத்து இடத்தையும் கைப்பற்றும், அவங்களோட பெரும்பான்மையை கேரளாவில் நிரூபிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் கேரளாவில் தாமரை மலருமா மலராதான்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.